முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆனி மாத முதல் நாள் குலதெய்வ வழிபாடு. ஆனி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது இன்றைக்கு சனிக்கிழமை அன்று பிறக்கவிருக்கிறது, பிறந்துவிட்டது. ஆனி மாதத்தை மிதுன மாதம் என்று சொல்வார்கள். அதாவது வெயில் குறைந்து வசந்த காலம் தொடங்கக்கூடிய காலம் இந்த ஆனி மாதம். கடவுளுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதும் மாலை நேரம் என்று சொல்லப்பட்டு உள்ளது. மாலை நேரம் என்றாலே பொதுவாக எல்லோர் மனதும் சந்தோஷமாகத்தானே இருக்கும். கடவுளுக்கும் அப்படித்தான். இந்த மாதம் சந்தோஷம் நிறைந்த மாதம். சந்தோஷத்தில் இருக்கும் இறைவனிடம் என்ன வரத்தை கேட்டாலும் சுலபமாக பெறலாம். அந்த வகையில் இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் செய்யும் இறை வழிபாடு உங்களுக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும் என்பது உறுதியாக சொல்ல முடியும். ஆனி முதல் நாள் வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு. இன்றைய தினம் வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் அதிகாலை வேளையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டில் ஒரு தட்டில் கொஞ்சமாக பச்சரிசியும் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை ஏதாவது போட்டு கலந்து நெய்வேத்தியமாக வைத்து கொள்ளுங்கள். குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது மறக்காமல் முன்னோர்களையும் நினைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தின் நாமத்தை கட்டாயம் மூன்று முறையாவது உச்சரிக்கவும். குடும்பத்தோடு இந்த வழிபாட்டை செய்யவும். இந்த வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு தட்டில் இருக்கும் அந்த பச்சரிசி வெல்லத்தையும் கொண்டு போய் உங்கள் கைகளால் பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுத்து விட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழிபாடு எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, இரண்டு வாழைப்பழமோ அல்லது ஒரு கட்டு கீரையோ வாங்கி உங்கள் கைகளால் பசுமாட்டிற்கு தானமாக மறக்காமல் கொடுத்து விடுங்கள். அதைப்போல் நீங்கள் மதியம் சாப்பிடும் சாப்பிடுவதற்கு முன்பு சாப்பாடு சமைத்த பிறகு அந்த சாதத்தை எச்சில் படாமல் கொஞ்சம் காகத்திற்கு வைத்துவிட்டு வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிட வேண்டும். நிச்சயமாக உங்களுடைய கர்மா குறையும். இந்த ஆனி மாதம் என்று மட்டும் கிடையாது, ஒவ்வொரு தமிழ் மாத தொடக்கத்திலும் காலை நேரத்தில் குல தெய்வத்தையும் முன்னோர்களையும் நினைத்து வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் சேர்ந்து வழிபாடு செய்வது குடும்பத்திற்கு நன்மையை செய்யும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதை போல இந்த ஆனி மாதம் முழுவதும் சிவன் வழிபாடு செய்யலாம், பெருமாள் வழிபாடு செய்யலாம், அம்பாள் வழிபாடு செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். முடிந்தால் குடும்பத்தோடு இந்த மாதத்தில் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். வீட்டில் சுபகாரிய தடை விலகும், குடும்பத்தில் தீரா கஷ்டங்கள் இருக்கும் பட்சத்தில் மேல் சொன்ன ஆன்மீகம் சார்ந்த வழிபாடு நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்று தகவலுடன் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.